Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
ஏன் திருப்ப வேண்டாங்கிறீங்க?
திருப்பிட்டு கேள்வி வேற. அம்மனை கட்டியா இருக்கட்டா.
ஐயா
நல்லா கத்துக்கடா. இனிமேல் இந்த மிஸ் கிஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அண்ணன் அண்ணனா இருக்க மாட்டான்டா.
ஏன் மாமா மாறி
வந்துட்டானுங்க. என்ன தைரியம் தான் என்ன பிடிக்க வருவானுங்க.
வயித்தெரிச்சலோட நான் போறேன், நீ விளங்கவே மாட்டேடா. டேய்,
டீ வாங்கிட்டு வர சொல்றியாமே?
நோ சார், நான் ரொம்ப டீசென்டான ஃபேமிலில பிறந்தவன் சார். என்ன பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லிருக்காங்க சார்.
ஏய், என்னையும் வாங்கிட்டு வர சொல்லிருக்கல நீ?
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவு?
ஏ பச்சைக்கிளி, யாராவ எங்க போற?
வாயில வசம்ப வச்சு தேக்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா. எடுபட்ட வேலை போகும்போது எங்க போறேன் கேக்குறேன், விளங்குமாடா? போடா போடா, போய் வேலை வெட்டி.
பிடிச்சுக்க, கட்டி புடி இலே, இதுங்க கொஞ்சம் ஓவரா சமாதானம் ஆயிடுச்சுங்களோ?
கட்டி புடி கட்டி புடிடா.
ஆமா சார், பரவாயில்ல.
ஐயா, உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே. ஐயா காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. கீழ வர்ற புடிய விட்டுறாத.
நான் எங்கடா புடிச்சிருக்கேன்? நீ தான் புடிச்சிருக்கிற. ஒவ்வொரு ஸ்டெப்பும் நிதானமா ஜாக்கிரதையா இருக்கணும். ஓகேவா? எங்க போனாலும் விட மாட்டேன்டா உன்னைய. எங்க போனாலும் விட மாட்டேன்டா, எங்க போனாலும். அந்த பயம் இருக்கட்டும். இருக்கிறதெல்லாம் பொதுவாய் போனால் திருடுற வேலையும் இருக்காது, பதுக்கிற வேலையும் இருக்காது.
இப்ப பாரு, எங்க எங்க விட்டு அடிக்கிறேன் பாரு.
எல்லாம் மனுஷ ஜென்மம் தானே.
அப்பாடா. என்ன அது வரமாட்டேங்குது?
எப்படி வரும்?
உங்களை ஏறெடுத்தும் பார்க்காத கட்டிடம் காளை.
கபடி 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 கபடி.
கபடி கபடி, இன்னைக்கு உங்களை எல்லாத்தையும் அவுட் ஆக்கி ஆண் இனத்துக்கு பெருமை சேர்க்க போறேன். ஏய், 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 உருளி, ஏய், டேய், அப்படியே அப்படியே அவுத்துறாங்கடா. டேய், மூச்சு முட்டுதுடா. டேய், ஏய், உள்ள, ஏய் ஏய், ஐயோ ஐயோ, ஏய், என்ன பண்றீங்க? என்னோட பொன்மேனி எப்படி மண்மேனி ஆக்குறீங்களே?
அரைச்ச மஞ்சள் சாந்து.
ஏய், உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன். நீங்க பொண்ணுங்களா சைத்தானுங்களா? இப்படி சிங்கிளா வந்த என்னைய சிக்கன் 65 மாதிரி மண்ணிலேயே மசாலா தடவிட்டீங்களாடி.
என்ன கொலை பண்ணிடுவே நீ?
நைட்டோட நைட்டு ஆள் வச்சு கண்டகடமா வெட்டி கழுகு போட்டு
என்ன ஆளை வச்சு கொலை பண்ணிடுவே நீ?
பண்ணிருவேன். ஆமா, என்ன யாரவன் செல்போனை மூஞ்சிக்கு நேர காட்டி காட்டி என்னமோ பண்றான்.
என்ன கொலை பண்ணிடுவியா?
எனக்கு ஆள் வலிக்கிறேன், வண்டியில ஏறுங்கண்ணே.
தொல்லை தாங்க முடியலடா. வாடா முன்னாடி வாடா, இப்படி வாடா.
ஏறுங்கண்ணே, ஏறுங்க.
ஓட்டு.
ஏறுங்கண்ணே, ஏறுங்க.
ஆட்டாத ஆட்டாத ஆட்டாடா, ஓவரா ஆடுது.
என்னது இது? இன்னைக்கு ஊருக்குள்ள ஒரு வேலையும் காணா. ஊரே ஒரே மயான காட்சி அளிக்குது. ஆ? தனியா வர்றதுக்கு பயமாத்தாப்பா இருக்கு. கிழவி சின்ன பிள்ளையிலே சொல்லியிருக்கா, ஒத்தடி பாயில வந்தாலும் பயப்படக்கூடாதா, இது ஓடுற பாம்பு மிதிக்கிற வயசு.
தல தல தல, சீக்கிரம் வெளியே வா தல.
என்னடா?
கட்டத்தோட ஆளுங்க நம்ம பூச்சி பாண்டி போட்டு அடிச்சிருக்காங்க தல.
சட்டத்துறைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
என்னது தலைமுடி எங்க வெட்டின?
இது பெஸ்ட் ஆஃப் அமெரிக்கா.
என்னது பஸ் ஸ்டாண்ட் அமெரிக்காவா?
இல்ல, நானே வெட்டிக்கிட்டேன்.
திரும்ப. டேய், என்னடா அது சடனாய் மாதிரி?
இது நீ மாடல்னே.
நீ மாடல் இல்ல, நாய் மாடல்.
என்ன மங்கினி பாண்டியரை அரண்மனை வாயிலில் 8 புள்ளி கோலம் தான் போட்டுள்ளார்களாமே, ஏன் 16 புள்ளி கோலம் போட மாட்டார்களாமா? வீணாக என் வாளுக்கு வேலை வைத்து விடாதீர்கள்.
அண்ணா, கோலத்திற்கெல்லாம் வாளை தூக்க வேண்டாம்.
நான் எதுக்குமா ஓ வாயை கடிக்கிறேன்? நான் தேடி வந்த வாய் வேற வாய், ஓ வாய் தான் குறுக்க வந்துருச்சு. டேய், அண்ணா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on, charge! ஒரே பாம், மெட்ராஸ் சிட்டியே க்ளோஸ். ஆனா நான் அதை பண்ணல. சின்ன